Hello hi மக்களே, இப்போ நம்ம வந்து பிக் பாஸ் சீசன் 9ஓட எக்ஸிட் இன்டர்வியூக்கு உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம கூட உட்காந்துருக்க செலிபிரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் celebrity and my friend Amit Bhargav. அப்புறம் சூப்பர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? ஒரு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கு.
ஆனால் எனக்கு உங்களை பார்க்கும்போது இந்த ஃப்ரிட்ஜில் இருந்த ஆப்பிள் எப்படி உள்ளே போச்சோ அப்படியே வந்த மாதிரி இருக்கே.
அப்படியா? அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா நான் ஹெல்த்தை ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன்.
எங்கே உள்ளையா?
டெய்லி உள்ள டெய்லி ஜாகிங் போகிறது, அப்புறம் சமைச்சு, நான் வந்து கிச்சன் டீமில் இருந்தால் அதை சமைச்சு ஒரு நல்ல சமையல்லாம் செஞ்சு கொடுக்கறது.
ஆ, இதெல்லாம் பண்ணனால தான் நீங்கள் கேமில் கோட்டையை விட்டீங்களோன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா?
நீங்களே சொல்லுங்கள், ஆமாவா இல்லையா?
இல்லை, இதனால நான் கேமில் கோட்டை விட்டேன்னு நான் ஃபீல் பண்ணல.
ம்
அது என்னோட குணம். நான் வந்து கொஞ்சம் இடங்கள்ல நான் வந்து எங்கே ஸ்ட்ராங்காக பேசியிருக்கணுமோ அங்கே மேபி நான் கரெக்டாக பேசலை. ஏன்னா நான் ஒரு எபிசோடில் கூட நான் சொல்லியிருப்பேன், என்னோட ஷீல்டு என்னன்னா, அந்த ஷீல்டு நீங்கள் பார்த்தீங்களா அந்த வீக்கெண்ட் எபிசோடில் நான் ஷீல்டு நான் என்ன சொன்னேன்னா, மற்றவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நான் பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
ம் ம் ம்
நான் ஒருத்தவங்களோட நான் பேசுகிறேன்னா அவங்களோட ஒரு கருத்து வேறுபாடு இருந்தால் நான் அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நான் பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
ம்
அதுதான் என்னோட ஷீல்டு. ஆனால் அதுதான் என்னோட அந்த ஷீல்டே எனக்கு ஒரு பாரமாக இருக்கும் சில சமயம்.
ம்
ஸோ ஓகே, நான் யார் கூடயாவது நான் மோதுறேன்னா இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி பேசுறாங்க நான் யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ அங்கே நான் ஸ்ட்ராங்காக பேசாமல் அவங்களோட பாயிண்ட்லேருந்து இப்போ யோசிக்கும் போது நான் அவங்களுக்கு நான் சாஃப்டாக அங்கே சாஃப்ட்னஸ் போயிடும்.
இல்லையே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஒரு மைண்ட் கேம், உங்களுக்கு தெரியுமா? தெரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு மைண்ட் கேம் தான் பேசிக்கலி.
ம்
ஓகே, ஒருத்தவங்க ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க, ஒரு டிபேட்டில் வராங்க, ஒரு ஃபைட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கோர் இன்டென்ஷன் ஒன்று இருக்கும்ல, ஒரு டீப் கோர் ஒரு மேட்டர் இருக்குல்ல. நீங்கள் அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லாம் பார்த்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அந்த பெர்ஸ்பெக்டிவ்லாம் பார்த்து, ஓ இந்த சுச்சுவேஷன் நம்ம எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம், இது ஏன் அப்படின்னு பார்க்குறீங்க. ஏன் இதை பண்ணாங்கன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குல்ல. ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அந்த ரீசனோட தானே பண்ணுறாங்க. அந்த ரீசன் எதுக்கு?
ம் ம் ஆமாம்.
ஓகேங்களா? அதுதான் நீங்கள் அங்கே நீங்கள் பார்க்காம நீங்கள் இல்லை ஓ இங்கே சண்டை போடணுமா வேணாமா, இல்லை சார்ட் அவுட் அப்படியே விட்டுடலாமா அப்படி யோசிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கே சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்?
ம் ம்
அங்கே சண்டை போட்டால் அது ஒரு விஷயம் சால்வ் ஆகுமா? அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இன்னும் கொஞ்சம் பொறுமையா பேசலாமே அப்படின்னு தான் நான் யோசிச்சிருக்கேன்.
ஆ சரி, ஓகே.
அதுதான் எனக்கு மைனஸாக போயிருக்கு. ஏன்னா நான் எல்லா விஷயத்துக்கும் நான் பேசியிருக்கேன்.
ஏன்னா அது தப்பாக போயிருக்கு. என்னென்னா அது தப்பான ஒரு புரிதலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் என்னோட இது.
ஆமா, அதுதான் நானும் சொல்றேன்.
ம் ஆமாம்.
இந்த ஷோக்கு அது கிடையாது. நான் வாழ்க்கையில அப்படிதான் பண்ணுவேன். ஒரு கான்ஃப்ளிக்டை நான் எப்படி சால்வ் பண்ணுவேன்னா, அங்கே யாரோ வந்து ரொம்ப காரசாரமாக பேசுறாங்க, ஏன்னா அவங்க டென்ஷன் ஆயிருக்காங்க.
ம்
நான் வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு சொல்லி கொஞ்சம் டைவர்ட் பண்ணியோ அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் பேசும்போது அது இன்னும் நல்லா போய் சேரும். இது நடந்திருக்கு என் வாழ்க்கையில.
ம்
அதனால்தான் நான் அந்த அப்ரோச்சை நான் கொண்டு வந்தேன்.
சுச்சுவேஷன் ஒன்று கிரியேட் ஆகுதுன்னா அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறீங்க, how you taking it, அதுதானே மேட்ரு.
ம் புரியுது. யா, ஸோ நான் எப்படி பார்த்தேன்னா, ஃபர்ஸ்ட் நான் வரும்போதே இந்த ஷோக்கான ஒரு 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 கெட்ட பேர் இருந்தது. எப்படின்னா, கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் கத்திட்டே இருக்காங்க, சண்டை போட்டுட்டே இருக்காங்க.
ம்
கத்தல் கூச்சல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பரவலான ஒரு ஒப்பீனியனாக இருந்தது.
இப்போ அதான் உங்கள்கிட்ட பதில் இருக்கே.
ஸோ அதான் நான் வந்து உள்ளே போய் இதே கத்தல், இந்த கத்துறது கூச்சல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக
பாயிண்டோட போயிருக்கணும். நீங்கள் கத்தல் கூச்சல் கூடாது.
அதான் அந்த பாயிண்ட் கேட்கறதுக்கு டக்குன்னு அங்கே பேசினா கேட்க மாட்டாங்க இல்லையா? அதுதான்
நீங்கள் அங்கே பேசியிருக்கலாம். ஓகே, எங்கே வேணால் அந்த பாயிண்ட்டை தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இப்படி அவங்க கத்துறாங்களா, 10 நிமிஷம் கத்தட்டும், 4 4 பாயிண்ட் நறுக்குன்னு அடிச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது வீக்கெண்ட் வரைக்கும் உங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ மக்கள் அது எல்லாமே பார்ப்பாங்க, they will notice it. அதுதான் மேட்ரு நான் நினைக்கிறேன்.
இந்த பாயிண்ட்டே நான் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் சொல்லுவேன். அது வந்து அது மக்கள் மேபி பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை.
ஓகே ஓகே,
அண்ட் அது வந்து அது கொஞ்சம் சாஃப்டாக வைக்கிறதுனால அது வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க.
எபிசோட்லேயே வைக்கல அவங்க, அதனால போயிடுச்சு.
ஆமாம், எபிசோட்லேயே வைக்கல. ஆமாம், அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே.
ஸோ அதுதான் என்னோட அப்ரோச் வந்து இதுக்கு ஒர்க் ஆகலை. ஏன்னா திவ்யா எல்லாம் இது நீங்கள் பண்ணதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கோம், இப்படி தான் கேவலமாக விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நீங்கெல்லாம் இங்கே நான் இங்கே அப்படிங்கிற ஒரு தாட்லேயே அவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க for a very long time.
ம் ம் ம்
அதுவும் அவங்களோட கேப்டன்சி முழுக்க அதுக்கு அடுத்த வாரம் எல்லாமே அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
எனக்கு அப்படி அவங்கள நீங்க இங்கே நான் வந்து நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு, நாங்க உங்களை திருத்த வந்திருக்கோம் அப்படிங்கிற மனப்பான்மை எனக்குள்ள வரல. ஏன்னா அவங்களும் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் ஏதோ ஒன்று அந்த ஷோ.
நம்ம இங்கே திருத்த வரல, நம்ம கேம் வந்து ஜெயிக்க வந்திருக்கோம்.
ஆமா,
நம்ம இங்கே திருத்துற கான்செப்டே கிடையாது, ஜெயிக்க வந்திருக்கோம்.
பட் அவங்க பேசுறது அப்படி இருந்தது.
பட்
ஸோ நான் அந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள போயிட்டேன்னா அப்போ என்னை வந்து நான் லைக் நானும் அப்படி பேசுவேன், நீங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கும், எப்படி எல்லாம் பண்றீங்க, எல்லாரோட பேசுவேன், எல்லாரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நான் எடுத்துப்பேன். அண்ட் எல்லா அதனால தான் ஃபர்ஸ்ட்
சரி, அப்போ உங்களுக்கு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யார் ஒன்று உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு?
பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா கானா வினோத் சொல்லுவேன்.
சரி, நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜியோட வீட்டுக்குள்ளே போனீங்க? அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் அப்படியே உங்களோட வெளியில் வந்துருச்சா, இல்லை அதை யூஸ் பண்ணீங்களா?
ஸ்ட்ராட்டஜினா நான் வந்து அந்த கத்துறது அது எல்லாத்தையும் அதை தவிர்க்கணும். அது ஏன்னா அது ஒரு அந்த அந்த ஹோல் ஷோவை ரொம்ப நாய்ஸி ஆக்குது, ஒரு மாதிரி கேஆஸ்லேயே போயிட்டுருக்கு ஷோவே அப்படிங்கிறது தான். அப்படிங்கிறதுனால அந்த அங்கே ஏதாவது ஒரு சண்டை,
நம்ம என்ன ஸ்கூல் டீச்சராக அங்கே போயிட்டு அந்த எல்லா shut up, keep your finger on lips அப்படி சொல்ல முடியாது, அது பண்ண முடியாதே.
but அதுதானே இருந்தது. ஆமா, பட் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி சிவிலா போகலாம் அப்படிங்கிறது தான் என்னோட தாட்டா இருந்தது.
நீங்கள் சிவிலோ போயிருப்பீங்களா தெரியாது, நீங்கள் வெள்ளை கொடியோடு உள்ளே போயிருக்கலாம், எல்லாத்துக்கும் எல்லாம் பீஸ் பீஸ் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நான் வந்து அவங்க நீங்க பேசினாலும் கொஞ்சம் கரெக்டா பேசுங்க. ஏன்னா வார்த்தை விடுறது இப்படி கத்துறது எல்லாரும் ஆளாளுக்கு கத்திட்டே இருந்தாங்க. எனக்கு நிறைய விஷயம் புரியவே இல்லை ஷோல.
ம்
நான் பார்த்துட்டு வரும்போது எதுவும் நிறைய விஷயங்கள் எனக்கு புரியல, என்ன சொல்றீங்க, ஏன் இப்படி கத்திட்டே இருக்கீங்க அப்படின்னு தான் இருந்தது. ஸோ உள்ள போகும்போது நீ ஃபர்ஸ்ட் பேசுங்க, நீங்க அதுக்கப்புறம் பேசுங்க, அந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் நான் பாருக்கிட்ட சொல்ல நிறைய விஷயங்கள் அவங்க மைண்டை ஏற்றுக்கிட்டு இல்லை கரெக்ட் அப்படின்னு அவங்க யோசிச்சு நிறைய விஷயங்கள் ஓகே அமித் இப்படி சொன்னதுனால நான் இப்படி இந்த விஷயத்த நான் இப்படி கொண்டு போகிறேன், இல்லை இந்த விஷயத்தை நான் இப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு அவங்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஸ்ட்ராட்டஜினா யூஸ் ஆச்சா உள்ள?
இப்போ ஆல்மோஸ்ட் 8 வாரம் இருந்திருக்கேன் இல்லையா, அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது அது யூஸ் ஆயிருக்கணும்ல.
யூஸ் ஆயிருக்கும் நான் நினைக்கிறேன்.
அது எப்படி யூஸ் ஆகாமல் இருந்திருக்கு? எத்தனையோ பேர் போயிருக்காங்க, நல்ல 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 பிளேயர்ஸ் எல்லாம் போயிருக்காங்க. பிரவீன் ராஜ், அப்புறம் எஃப்ஜே, இவங்க எல்லாம் போயிருக்காங்க.
ம்.
நான் இன்னும் கண்டினியூ ஆனேன் இல்லையா.
ஏன் இவங்கெல்லாம் போனாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எஃப்ஜே கிட்ட பெருசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல. அவங்க கத்திட்டே தான் இருந்தாங்க, ஒரு சண்டை போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. பெருசாக அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாததுனால மேபி அவர் வெளியே போயிட்டாரு. ஸோ இது எல்லாம் என்னோட கணிப்பு தான். எனக்கு வந்து இந்த ஷோ புரிஞ்சாலும் எனக்கு அதுக்காக என்ன நான் மோல்ட் பண்ணிக்க முடியல.
ஓகே ஓகே.
அந்த ஷோவோட ஃபார்மேட்டுக்காக நான் அங்கே அந்த இடத்துல நான் பேசணும், 4 பாயிண்ட் நான் கொண்டு வைக்கணும். எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த அளவுக்கு இப்போ சில பேருக்கு இருக்கிற கிளாரிட்டி அந்த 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 டைம்ல என்னால் டக்கு டக்குன்னு அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல என்னால் because of my language பேரியர்னால நிறைய விஷயங்கள் டக்கு டக்குன்னு என்னால் வைக்க முடியல.
கோர்வையாக பேசுறது. ஆமாம், அந்த கிளாரிட்டியாக பேசுறது தான் ஸ்பான்டேனிட்டாக பண்ணணும்.
இப்போ விக்ரம் எல்லாம் அவருக்கு அந்த வாக்சாதுரியம் வந்து டக்குன்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க, அது நறுக்குன்னு இருக்கும். அரோரா வந்து டக்குன்னு பாயிண்ட் வைக்கிறாங்க, அது எனக்கு அது வரல. அந்த நேரத்தில் நான் இப்படி கொஞ்சம் தடுமாறி தடுமாறி நான் பேச வேண்டியிருக்கும் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல. அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் காமா யோசிக்கும் போது எனக்கு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வரும், நான் பேசுவேன்.
ஓகே. இப்போ எவிட்டா நினச்சி உங்கள் ஃபீலிங் எப்படி இருக்குது? உங்களோட இப்படி தான் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும்ல, எனக்கு அப்படி இருந்திருக்கு. ச்சே இது பண்ணியிருக்கலாமே, அது பண்ணியிருக்கலாமே, ஏதாவது 1-2 பாயிண்ட் அப்படியே ஷார்ட்டாக நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கணும். நான் இன்னும் நிறைய இடங்கள்ல எனக்கு இது சரி இல்லை அப்படின்னு தோன்ற இடங்கள்ல நான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கணும், பேசியிருக்கணும். அதான் இந்த பேசுறது தான் பேசிக்கலி, டக்குன்னு ஏந்திரிச்சு பேசுறது. நான் அப்படி இல்லை, கொஞ்சம்
ரிசர்வ்.
அதான் ரிசர்வ்டுங்கிறத விட நான் பேசுவேன், இவங்க வந்து ஸ்ட்ராங்காகவே பேசுவேன். பட் அது கேட்குறவங்களுக்கு இது ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு தோணும். பட் அவங்க அது யார்கிட்ட நான் அட்ரஸ் பண்ணுறேனோ, இது முன்னாடி நடந்திருக்கு என் லைஃப்லலாம்.
ம்
நீ உடனே வந்து என்கிட்ட கத்தாததுனால இந்த விஷயம் எனக்கு இன்னும் நல்லா சேர்ந்துருச்சு, எனக்கு இன்னும் அதை it stayed with me, அது ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
அதனால அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நான் வீட்டில் நான் அதை கொண்டு வர ட்ரை பண்ணேன். பாரு ஆகட்டும், கமருதீன் ஆகட்டும், கானா வினோத் ஆகட்டும். கானா வினோத்துக்கும் எனக்கு இருக்கிற அந்த நட்பே அதனால தான். ஒன்று மியூசிக், அதை தாண்டி எனக்கு அவன் வந்து ஏதோ இங்கேயோ வார்த்தை விட்டுறக்கூடாது, கோவத்தில் ஒரு கோவத்தோட உச்சக்கட்டத்துக்கு போயிடக்கூடாதுங்கிற ஒரு அக்கறை அவனுக்கு வந்து ரொம்ப அது.
அவர் மேலே உங்களுக்கு வந்த அக்கறை.
ஆமாம், எனக்கு அவர் மேலே வந்த அக்கறை அது நான்
நீங்க உங்கள் கேமை விட்டுட்டு அவர் மேலே அக்கறை, இவங்க மேலே சக்கரைன்னீங்க.
அது I understand.
ம்.
But என்னோட குணத்தை என்னால் அந்த அளவுக்கு மாற்றிக்க முடியல. யார் மேலே அது எனக்கு அவங்க.
அப்போ இதில் உங்கள்கிட்ட பதில் இருக்குது, எவிட் ஆனதுக்கு பதில் உங்கள்கிட்டே இருக்குது. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும்ல.
ஆமாம், எனக்கு
ஏன்னா காம்படிஷனில் போயிட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இது இதில் வந்து எப்படின்னா நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம் ஒவ்வொருத்தரோட.
ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் போன வாரம்
இப்போ நீங்கள் ஃப்ரெண்டுன்றீங்க கானா வினோத். ஸோ நிறைய வாட்டி நீங்கள் ஸ்டாப் பண்ண நினைக்கலாம். அதை தாண்டி வந்து அவர் சில பாயிண்ட்டு ஒரு தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருந்தாலோ அது நீங்கள் கேள்வி கேட்காம விட்டுருப்பீங்க. ஏன்னா உங்கள் மைண்டில் ஆல்ரெடி ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் கிரியேட் ஆகி வச்சிருக்கீங்க இருக்குல்ல. ஸோ ஆப்வியஸாக நீங்கள் என்ன அது நீங்கள் இப்போ எனக்கு உங்களுக்கு எனக்கு பிடிக்கல வச்சு கண்டிப்பாக என்ன கேட்பீங்க, நீ சொன்னது தப்பு, இது மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை, நான் அங்கே கேட்டிருக்கேன்.
ஒரு ஃப்ரெண்டுன்னு போது எப்படி ஹேண்டில் பண்ணி?
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கமருதீனுக்கும் அரோராக்கும் ஒரு பிரச்சனை நடக்கும்போது கமருதீன் ஒரு வார்த்தை டக்குன்னு இப்படி அடித்தேன், இங்கே பக்கத்தில் இப்படி அடித்தேன், கமருதீன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ஆமாம், அது அந்த வார்த்தையை நானும் பார்த்தேன், நீங்கள் பண்ணதையும் நான் பார்த்தேன்.
அது
பட் அது ரொம்ப லைட்டர் ஹார்ட்டடாக இருக்கே. எனக்கு என்னென்னா கமருதீன் ஸ்டாப் இல்லை, that something அவன் ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறான்னா அந்த வார்த்தை உங்களுக்கே தெரியும் என்ன வேர்டு யூஸ் பண்ணாருன்னு. அது வந்துச்சு, நானும் பார்த்தேன். இல்லை தப்புன்றது நீங்கள் இது கிடையாதுல்ல.
தப்பு தப்பு தான், உடனே சொன்னேன்.
You have to stand for the like. அங்கே யார் உங்களுக்கு
அங்கே அரோராவே ஆல்மோஸ்ட் சிரிச்சிட்டாங்க.
அவங்க சிரிச்சாங்களோ இல்லையோ, அவங்க சிரிச்சுக்கிட்டோம் ஓகே. இது நீங்கள் அங்கே நீங்கள் பேசணும்ல, அது கரெக்டான பாயிண்ட் எடுத்து.
பட் அது வந்து
ஆனால் பட் அதுக்கப்புறம் அவங்க அழுததை நீங்கள் பார்த்தீங்களா அரோரா?
அந்த விஷயத்துக்கு தான் அழுதாங்களே.
அதுக்கப்புறம் அந்த விஷயம்னு இல்லை, அது அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டே இருந்துச்சுல்ல.
ஏன் அதுக்கப்புறம் அவங்க அழுதாங்க. நான் வந்து டிஷ்யூ பேப்பர் what ever அது வந்து
டிஷ்யூ பேப்பரில் அது ஒரு பெரிய மேட்ரு ஓகேங்களா. அதுக்கு நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க? ஒருத்தரால் ஈஸியாக எல்லாம் பேசிட முடியும் அப்படின்னும் போது நீங்கள் அங்கே ஸ்டாண்ட் பண்ணிடலாம். It's okay fine, அது முடிஞ்சிச்சு.
even போன வாரம் கூட சாண்ட்ரா அவங்க ரொம்ப சேடாக இருந்தாங்க. எல்லாரும் எமோஷனல் கேம் எமோஷனல் கேம்னு சொன்னாங்க. எனக்கு மற்றவங்களோட எமோஷன்ஸை பார்த்து அது ஒரு கேமாக பார்க்க என்னால் முடியல.
ம் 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 ம்
அது எல்லாருக்கும் அது தோணிருக்கலாம், இப்போ கூட அது தோணலாம். அவங்க எமோஷனல் அவ்வளோ எமோஷன்ஸோட மிகுதியில் இருக்கிறவங்க திடீர்னு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றது எல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு கேம் அப்படின்னு அவங்க நினச்சி எல்லாரும் நினச்சிட்டு இருக்கலாம். ஏன்னா எனக்கு அது பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருந்தது. எனக்கு தெரியும் அங்கே போய் நான் அடிக்கடி அவங்க கிட்ட பேசுறதுனால என்னோட கேம் அஃபெக்ட் ஆகுதுன்னு தெரியும். இருந்தாலும் நான் போனேன். அதுதான் அது என்னால் அந்த அளவுக்கு என்ன மாற்றிக்க முடியல, அவ்வளோதான். அது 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 அங்கே தான் நான் தோற்று போயிட்டேன்.
புரியுது புரியுது. சரி ஓகே. எல்லாருக்குமே வந்து இங்கே ஒரு மெமரிஸ் அப்படின்னு பார்த்தா அந்த ஃபேமிலி ரவுண்ட், அது எல்லாருக்குமே மெமரிஸாக இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும், ஒரு பெரிய ஷோவில் இருக்கும். அதுவும் வீடு, அதாவது ஃபேமிலி தள்ளி ஒரு சர்டன் டேஸ் இருக்கும்போது ஒரு மிஸ்ஸிங் ஃபீல் இருக்கும்.
ஆமாம், எனக்கு அவங்கள பார்க்கும்போது ஆப்வியஸ்லி ஒரு பெரிய சந்தோஷம்.
ஃபஸ்ட்டு
ஏன்னா அவங்கள அவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கேன். அவங்கள விட்டு நான் அத்தனை நாள் இருந்ததே இல்லை. ஸோ அது ஒரு அந்த சந்தோஷம் ஒரு பக்கம். பட் ஸ்ரீ சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு உரைச்சது. ஓகே, இதுதான் நான் பண்ணிட்டு இருந்தேன், இதுதான் நான் பண்ண தப்பு, இதுதான் நான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தோணும். ஓகே, இனிமேல் நான் வந்து ஃபுல்லாக மாற்றிக்க போகிறேன் இதெல்லாம் நான். அண்ட் அதுக்கப்புறம் நான் நிறைய விஷயங்கள் மாற்றிக்கிட்டேன் அந்த ஃபியூ டேஸ்க்குள்ளேயே.
அவங்க கிட்ட இன்னும் அதிகமாக பேச ட்ரை பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் சபரி, கனி இவங்க கிட்ட எல்லாம் அதிகமாக பேச ட்ரை பண்ணுறதோ, இல்லை இவங்க கிட்ட கம்மியாக, அண்ட் இவங்க ஏதாவது ஒரு கருத்து முன் வைக்கிறாங்கன்னா அதுக்கு உடனே ஒரு மறு கருத்து சொல்கிறதோ, லைக் எனக்கு அது உடன்பாடு இல்லைன்னா உடனே அதை வந்து நான் ரெஃப்யூட் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அது உங்கள் எக்ஸ்பிரஷன்லேயே தெரியுது அதெல்லாம் வரல அப்படிங்கிறது.
It's okay, past is past, முடிஞ்சிச்சு, it's fine. So இந்த இன்டர்வியூ ஒரு எண்டுக்கு வந்துருச்சு, ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம், ஓகே?
ம் ம்
இந்த பிபி சீசன் 9ல் யார் டைட்டில் வின்னராக வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
விக்ரம்.
யார் இருக்கிறதுலே வீட்டிலே ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க, இவங்க தான் இப்போ ஃபேக்?
திவ்யா.
ஓகே, கிச்சனில் நிறைய சாப்பிட்டீங்க, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க, நீங்கள் சொன்னீங்க நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன், பஞ்சுவலாக இருந்தேன்னு. இப்போ வெளியில் வந்துட்டீங்க, இப்போ போய் ஃபஸ்ட்டு நான் இதை சாப்பிடுவோம்பா அப்படின்னு என்ன சாப்பிடுவீங்க?
Ice cream.
Ice cream. Okay, nice. Housemates கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினச்சிருப்பீங்க, அது சொல்லாமல் வெளியில் வந்திருக்கலாம், அது என்னவா இருக்கும்?
ம் நான் வெளியே போனதுக்கு அந்த வீட்டில் வேற யாருமே காரணம் இல்லை, நான் மட்டும்தான் காரணம்.
அது எங்களுக்கே தெரியும் ப்ரோ அப்படின்றது. எனிவே சில், அவங்களுக்கு சொல்லணுமா?
அது அவங்களுக்கு சொல்லணும். ஆமாம்.
Nice nice, and all the best.
Thank you, thank you, thank you.
Yeah, thank you மக்களே, நன்றி.